தமிழ் முறையின் அக்குபஞ்சர் நேயர்களே, தமிழறிந்த தமிழர்களே, ஆன்மீக அன்பர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகின்றேன். இது 7 சக்கரங்கள் அக்குபஞ்சர் உரையினுடைய 8வது பகுதி. இந்த 8வது பகுதியில் நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா, நமக்கு வந்து ஒரு 3 ஆசிரியர் இருக்கிறாங்க. காலை நேர ஆசிரியர்னு ஒருத்தர் இருக்காரு, மாலை நேர ஆசிரியர்னு ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் வந்து பகல் ஆசிரியர்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த 3 ஆசிரியர்னாலும் நம்ம வந்து என்னென்ன நோயை அவங்க அடையாளம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ 7 சக்கரங்கள் சொன்னோம். 7 சக்கரங்கள் எங்கெங்கே தோன்றுது அப்படிங்கிறப்ப வந்து இந்த கையில் ஒரு 3 சக்கரம் இருக்குது, காலில் 3 சக்கரம் முடியுதுன்னு சொன்னோம். ஆனால் அந்த கால் சக்கரம் 3 எங்கே தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கண், மூக்குக்கண், நடுக்கண். இது வந்து பித்தப்பை GB, இது வந்து இரைப்பை, இந்த பகுதி வந்து யூரினல் பிளாடர். இதுதான் அப்படி போய் முதுகுல இறங்குது. இப்போ காலை நேர ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னோம்னா, காலை நேர ஆசிரியர் முழுக்கவும் வருவார், அது வேற விஷயம். கால் பிளாடர், பித்தப்பை. இது முதல் நாள் கடைசியில உங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கோ அதுக்கு தகுந்தபடிதான் காலையில உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். அப்ப காலை நடவடிக்கையில தலை சுத்திச்சு தலைவலி அப்படின்னு சொன்னா லிவர் அடையாளம் காட்டுறது 3 to 5. அதுக்கப்புறமே அப்பயே லேசாக தலைவலி ஆரம்பிச்சு எழுந்தோன்னு தலைவலி வந்துடும். லங்ஸ், மூச்சில் சில வேறுபாடுகள். அடுத்தது லார்ஜ் இன்டெஸ்டின், அடுத்த 2 மணி நேரத்தில் மலச்சிக்கல், சரியானபடி விருப்பப்படி நடக்காது. அதுக்கு அடுத்தது சாப்பாடு சரியாக செல்லாது. இவர் தான் காலை நேர ஆசிரியர். காலை நேர ஆசிரியர் பித்தப்பை, உங்களுடைய எண்ணம். இவங்க தான் மலச்சிக்கல் சொல்றது, செரிமானமின்மை சொல்றது. இப்போ மாலை நேர ஆசிரியர் பார்ப்போம். மாலை நேர ஆசிரியர் யாருன்னா, இந்த மாதிரி ஆட்கள் எப்பவும் வலி, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, இந்த அப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. காரணம் என்ன, மாலை நேர ஆசிரியர் UB 3லேருந்து 5 சரியானபடி இறங்கலை, இவங்க சம்மணம் போட்டு உட்காரல, இன்னும் பலவித வேலைகளையும் பார்க்காம இந்த இடத்துலையும் சிக்கல். அதை ஒரு லிஸ்ட்டு சொன்ன பாருங்க, தலைவலி, புரடி வலி, கழுத்து வலி, நடுமுதுகு வலி, லம்பாறு, சேக்கரல், சயாட்டிகா, மூட்டு வலி, கால் மசில்ஸ், கணுக்கால், பாதம், இது இத்தனையிலும் பிரச்சனை உள்ளவங்களுக்கு எந்த ஆசிரியர் சரியில்லை? யூரினல் பிளாடர் அப்படிங்கிற ஆசிரியர் சரியில்லை. அவர் பல இடத்துலையும் உணர்த்துவார், இடுப்புல வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னு உணர்த்துவார். ஆனால் நீங்கள் அலட்சியம் செஞ்சுக்கிட்டே ஓட்டிகிட்டு இருப்பீங்க. இப்போ இத்தனை விதமான நோயும் வரும். இவர் தான் மாலை நேர ஆசிரியர். இப்போ பகல் நேர ஆசிரியர் ஏன் கடைசியில் சொல்கிறோன்னா, இதில் தான் எல்லாருமே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பகல் நேர ஆசிரியர் அப்படிங்கிறவர் வந்து அந்த சாப்பிட்டு ரத்தம் வந்து உங்களுக்கு வரணும்.
அந்த 6 சுவை அப்படிங்கிற சாப்பாடை விட்டுருப்பீங்க. தாயோடு அறுசுவை போம் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான உணவு முறைகள்லாம் அடுத்த ஸ்டேஜ்ல மாறி இருக்கும். நம்ம மரபு உணவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சாப்பிடணும். இது வந்து இந்த இடத்துல இருந்து வரும். எப்போ உங்களுக்கு வந்து சைனஸும் அந்த நுரையீரல் தொடர்பும் யோகாசனம் செய்யாமலும் இந்த இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனை வச்சிருக்கீங்களோ, இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். கையில இருக்கிற கருப்பு, கையில ஓட்டம், இதெல்லாம் பார்த்து பார்த்தே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இந்த இடத்துலயே நீங்க சைனஸு, அந்த பெருங்குடல் சிக்கல் இருக்கு, அப்புறம் கல்லீரல்ல தலைவலி இருக்கு, இப்படி இதுலயே மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி ரத்தம் வரும்? ரத்தங்கிறது எப்படி வரும்? உணவு, உணவிலிருந்து செரிமானம், செரிமானத்திலிருந்து ரத்தம், ரத்தம் சுத்தணும், அதுக்கு நடக்கணும். நடை நேரங்கிறது நம்ம என்ன வரையறுத்துக்கணும்னா மாலை நேர நடை தான் சரியானது. மாலை 5லிருந்து 6:30க்குள்ள ஒரு 20 நிமிஷம் ஆச்சு நடக்கணும். இப்ப இந்த நாளும் வந்து ஸ்டொமக்கில் வரும்னா இந்த ஸ்டொமக்கு தான் பகல் நேர ஆசிரியர். நீ காலை உணவை 8 மணிக்குள்ளேயும், மதிய உணவை 2 மணிக்குள்ளேயும், இரவு உணவை இரவு 8 மணிக்குள்ளேயும் சாப்பிடணும். அவ்வளவுதான் நம்ம சொல்லலாம். நம்ம வந்து நீ நான் 8 மணிக்கும் 10 மணிக்கும் 11 மணிக்கும் பிரியாணி சாப்பிடுவோம்னா நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சத்தே இல்லாத உணவெல்லாம் சாப்பிடுவோம்னா நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அது நீங்க தான் உணர்ந்து சரியான உணவை போட்டு ரத்தத்தை உருவாக்கணும். இந்த பகல் நேர ஆசிரியரை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. உணவு என்பது வேறு, மருந்து என்பது வேறு, உணவே மருந்து என்பதும் வேறு. இப்ப வெந்தயத்தை சாப்பிட்டீங்கன்னா அது உணவே மருந்து, உணவுலையும் வரும் மருந்துலையும் வரும். அதே இது கடுக்காய் சாப்பிட்டீங்கன்னா அது மருந்து. அதை போய் பொழுதுனைக்கும் போட்டு சாப்பிடக்கூடாது. அந்த கடுக்காய்னா எப்ப தேவை, அந்த விருந்து மருந்து 3 நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆக மரபு பழக்க வழக்கங்களை புரிஞ்சுக்கிங்கன்னா இந்த 3 ஆசிரியர்களையும் நீங்கள் புரிந்து கொண்டு உடல் நலமாக இருக்கலாம். இந்த 3 சுற்றுன்னு சொன்னதையும் ஞாபகம் வச்சுங்க. 9 மணிக்குள்ள இறங்குறது கல்லீரல் கோபுரம், காலை 9 மணிக்குள்ள முதல் 8 மணி நேரம். அடுத்தது மண்ணீரல் ஏறி காட்டுக்கு போய் சிறுகுடல் யூபியில் இறங்குறது மண்ணீரல் கோபுரம். எல்லாரும் இந்த 2 கோபுரத்துக்குள்ளதான் இருக்கிறீங்க. இதெல்லாம் செக் பண்ணவும் முடியும். அது எப்படிங்கிறத அடுத்த இதில் சொல்றேன். அதுக்கு 3வது கோபுரம் கிட்னி. இது யாருக்குமே எழுந்திருக்கல. சம்மணம் போட்டீங்கனாலே K3, K7, K9 3 வந்து நல்லா இருக்கும். ஆனால் இந்த சம்மணம் யாரும் போடுறது இல்லை. இது 3வது கோபுரம். இந்த 3த்துக்கும் உள்ள ஆசிரியர் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இந்த 12 கட்டத்தில் 4 12 ST ஒரு ஆசிரியர், 8 12 அவர் அப்படிங்கிறப்ப UB ஒரு ஆசிரியர், அதுக்கப்புறம் GB ஒரு ஆசிரியர். இந்த 3 பேர் இருக்காங்க. இந்த ஆசிரியர்களை பற்றி சொல்லியாச்சு. அவங்க என்னென்ன நோய்களை சொல்லுவாங்கங்கிறதும் பாடத்துலையும் இருக்குது, நம்ம பல இதுலையும் சொல்லியிருக்கோம். அந்த நோய்களை வச்சுக்கிட்டு என்ன உங்களுக்கு குறைபடுதுன்னு நீங்கள் தான் அதை திருத்திக்கணும். உங்களுக்கான மருத்துவர் நீங்கள் தான். என்ன புள்ளிகள்னு தெரிஞ்சுக்கங்க. என்ன மிளகு மருத்துவர்னு சொல்கிறாங்க, மிளகு வச்சே நோயை தீர்க்கலாம், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உணவுலையும் இருக்குது, பழக்க வழக்கங்கள் நோய் தீர்வு இருக்குது. இப்படி தான் போகணுமே தவிர நம்ம எதுவுமே பண்ணாத நம்ம உடம்புல கத்தி வைக்கணும்னு தேவை கிடையாது. அதை நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்குப்படி நம்மளை நாமே தான் திருத்திக் கொள்ள வேண்டும். எனவே உள்ளே இருக்கிற ஆசிரியர்களை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.